Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுவதற்காக இணைஞ்சிருக்காங்க நந்தா. வணக்கம் நந்தா.
வணக்கம் மகேஷ்.
இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நாடே பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருந்தது வந்து Nirmala Devi case. அதோட ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்னவா கொடுத்துருக்காங்க?
தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக பேசப்பட்ட வழக்குகளில் ஒன்று Nirmala Devi வழக்கு. கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் கடந்த அந்த வழக்கு இருந்திருக்கு. அந்த வழக்குடைய தீர்ப்பு வந்து 26ஆம் தேதி சொல்கிறதா இருந்துச்சு. அப்புறம் ஒத்தி வச்சு இன்னைக்கு காலையில் அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து Nirmala Devi, அருப்புக்கோட்டையில் ஒரு தனியார் கல்லூரியில் பேராசிரியராக இருந்த Nirmala Devi அங்கே படிக்கிற மாணவிகளை தவறாக வழிநடத்தினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டில் அவர் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கில் A2 A3 அவங்க 2 பேர், மொத்தம் 3 பேர் மேலே வழக்கு போட்டுருந்துச்சு. Nirmala Devi A1, A2, A3 2 பேர் இருந்தாங்க. அந்த 2 பேரும் வந்து நிரபராதிகள் அப்படின்னு அவங்களை விடுதலை பண்ணிட்டாங்க. Nirmala Devi மட்டும் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறத நாளைக்கு சொல்கிறதா நீதிபதி சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த தாமதம் அப்படின்னா, இன்றைக்கி மதியம் சொல்கிறதா இருந்துச்சு. ஆனால் Nirmala Devi தரப்பில் வந்து எங்களுக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால இப்போ வந்து அந்த தீர்ப்புடைய விவரம், தண்டனை விவரம் வந்து நாளைக்கு வந்து சொல்ல போகிறாங்க.
சரி, அந்த கேஸில் வந்து மொத்தம் 3 பேர், அதில் வந்து 2 பேரும் விடுதலை பண்ணாங்க. அந்த 2 பேர் யார், எதுக்காக அவங்க 2 பேரும் மட்டும் விடுதலை பண்ணாங்க?
இந்த வழக்கு வந்து நிறைய பேர் மேலே வந்து குற்றம் சாட்டப்பட்டுச்சு. அப்போதைய ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் அவர் மேலேயும் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. நிறைய பேர் மேலே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்தாலும் குற்றப்பத்திரிகை அதுதான் வந்து இறுதியானது. சார்ஜ் ஷீட்டில் யார் யார் வந்து குற்றத்தில் ஈடுபட்டிருப்பாங்க, அதில் தொடர்பு இருக்குது அப்படின்னு போடும்போது அதில் வந்து A1 அப்படின்னு வந்து Nirmala Devi, அருப்புக்கோட்டையுடைய அந்த தனியார் கல்லூரி பேராசிரியர். A2 யார் அப்படின்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த முருகன் அப்படிங்கிற ஒரு பேராசிரியர். மூன்றாவதாக ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி. 3 பேர் மேலேயும் தான் வந்து குற்றச்சாட்டை பதிவு பண்ணப்பட்டிருந்துச்சு. அவங்க மேலே தான் விசாரணை நடந்துச்சு. இந்த விசாரணையில் அவங்க 2 பேர்த்து மேலே சொல்லப்பட்டதுக்கு போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ அவங்கள வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து தண்டனை நாளைக்கு வரப்போகுது. அந்த தண்டனை வந்து என்னவா இருக்க வாய்ப்பு உண்டு?
இந்த வழக்கில் வந்து 3 பிரிவுகளில் அவங்க மேலே வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம், விபச்சார தடுப்பு சட்டம், தொழில்நுட்பங்களை தவறாக பயன்படுத்தல், இந்த 3 பிரிவுகளுக்கு கீழே தான் வழக்கு பதியப்பட்டிருக்குது. அதனால் இந்த 3 பிரிவுகளின் கீழ் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அந்த தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில ஆயிரங்கள்லேருந்து சில லட்சங்கள் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படலாம். அதை தாண்டி வந்து 3லிருந்து 5 ஆண்டுகள் இல்லை சில ஆண்டுகள் வந்து சிறை தண்டனையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த வழக்கு வந்து எப்போ ஆரம்பிச்சிச்சு, என்ன பிரச்சனைங்கிறது வந்து கொஞ்சம் தெளிவாக விரிவாக சொல்லிடுறீங்களா?
Nirmala Devi இவங்க வந்து ஒரு தனியார் கல்லூரியில் அருப்புக்கோட்டையில் பேராசிரியராக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பல இல்லீகல் கான்டாக்ட்ஸ் இருந்துகிட்டு இருக்கு. இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பல திருமணம் தாண்டிய கள்ள உறவுகள் வந்து நிறையா இருந்திருக்கு. அந்த மாதிரி இவங்க இருந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து அந்த அருப்புக்கோட்டையில் பேராசிரியர் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே படிக்கிற மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு ஈடுபடுத்துறதுக்கு இவங்க
கஷ்டப்படுற மாணவிகள் அந்த மாதிரி இருக்காங்களா?
மூளை செலவு செய்கிறாங்க. கஷ்டப்படுறேன்னு இல்லை, அழகான இல்லை ஒரு சில பெண்களை குறி வச்சு அவங்கள வந்து இந்த மாதிரி இந்த தொழிலுக்கு ஈடுபடுத்துறதுக்கு மூளை செலவு செய்கிறதுக்கான முயற்சிகள் ஈடுபடுறாங்க. கல்வித்துறை அதிகாரிகள், அரசியல் வட்டாரத்தில் இருக்க பெரிய ஆட்கள், ஆளுநர் மாளிகையில் இருக்க ஒரு சில ஆட்கள், இப்படின்னு நிறைய பட்டியல் இருந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் வந்து
இதில் வந்து அந்த அரசியல்வாதிகள் இவங்களாம் இருக்காங்களா, அதில் யார் பேரும் வெளியில் வந்திருக்கா அந்த கேஸில்?
இல்லை, அதான் சொல்ல வரேன், இப்போ விவரியாக சொல்கிறேன். அந்த மாதிரி ஈடுபடுத்துறதுக்கு இவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இது எப்படி வெளியே வருது அப்படின்னா, இவங்க பேசுகிறம்போது வந்து அந்த மாணவிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எல்லா மாணவிகளும் வந்து இந்த ஏழ்மையான சூழ்நிலை இருந்தாலும் ஒழுக்கத்தோட இல்லை கட்டுப்பாடோடு இருந்து அந்த மாதிரி இருக்கணும்னு, தனி மனித ஒழுக்கம் அதோட இருக்கணும் அப்படின்ட்டு இருப்பாங்களா, படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க, பெரும்பாலும் அப்படிதான் இருக்காங்க. அந்த மாதிரி பெண்கள்கிட்ட இவங்க வந்து பேசி மூளை செலவு செய்ய போகும்போது அவங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இதை வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அந்த ஆடியோ ரெக்கார்டு வந்து முதல்ல வந்து அந்த அருப்புக்கோட்டையில் இருக்க கல்லூரி நிர்வாகத்துக்கிட்ட கொடுக்கப்படுது. அந்த கல்லூரி நிர்வாகம் இந்த ஆடியோக்கள் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்படிங்கும்போது அது வந்து பொதுவெளியில் பகிரப்படுது. இந்த ஆடியோக்கெல்லாம் வந்து 2018 பகிரப்படுது. அதுக்கு பிறகு வந்து தன்னார்வ அமைப்புகள் இருக்குல்ல, சமூக அமைப்புகள், டைஃபை, இடதுசாரி அமைப்புகள், டைஃபை, எஸ்எஃப்ஐ, மாதர் சங்கம், இன்னும் நிறையா அமைப்புகள் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அவங்க வந்து வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நீதிமன்றத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு நீதிமன்றம் வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு காவல்துறை முதல்ல இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்குது. அப்புறம் இது வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது. சிபிசிஐடியில் அப்போ எஸ்பியாக இருந்த ராஜேஸ்வரி, அருப்புக்கோட்டையில் அவங்க எஸ்பியாக இருந்தாங்க. அவங்க வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. விசாரித்து 1360 பக்கம் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறாங்க. அதில் தான் வந்து Nirmala Devi A1, A2 வந்து அந்த முருகன், A3 வந்து அந்த கருப்புசாமி, 3 பேர்த்து மேலேயும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறாங்க. இது வந்து முதல்ல வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் முதன்மை நீதிமன்றத்தில் இருந்த வழக்கு அப்புறம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் விரைவு மகளிர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்படுது. இந்த வழக்கு விசாரணை வந்து படிப்படியாக நடந்து இப்போது இதுக்கு வந்து தீர்ப்பு வெளியாகி இருக்கு இந்த வழக்கில். இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்போது இந்த விவகாரம் பேசுபொருளாக இருந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து அப்போதைய ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் அவருடைய பேரும் இதில் அடிபட்டுச்சு. வெளிப்படையாக அடிபட்ட பேர்னா அவர் பேர் தான் அடிபட்டுச்சு. அவரும் வந்து இதுக்கு மறுப்பு தெரிவித்தார். அடுத்தபடியாக அவர் வந்து என்ன பண்ணார்னா, தான் பேரில் களங்கம் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறதுனால அவர் வந்து முன்னாள் IAS அதிகாரி சந்தானம் தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு விசாரிக்கிறதுக்கு உத்தரவிட்டிருந்தார். அந்த கமிட்டியில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிற விவரங்கள் போதிய அளவில் பொது வெளியில் இல்லை, அதனால் தெரியல. இப்போ இந்த வழக்கை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் விரைவு மகளிர் நீதிமன்ற நீதிபதி விசாரிச்சிருக்காங்க, பகவதி அம்மாள். அவங்க விசாரித்து இன்னைக்கு இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க.
சரி, இப்போ வந்து அடுத்த கட்டமாக அவங்களுக்கு என்னவா இருக்கும் இந்த கேஸ் வந்து?
இந்த வழக்கிலேயே வந்து இன்னைக்கு சிபிசிஐடி வழக்கறிஞர் வந்து செய்தியாளர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முன்னாடி சாட்சி சொன்னவங்க வந்து பிறல் சாட்சிகளாக மாறிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் வந்து அந்த மாணவிகள், சம்மந்தப்பட்ட மாணவிகள் கிட்ட ரகசிய விசாரணை நடத்தப்பட்டுச்சு. அது போக 100 சாட்சிகள் வந்து விசாரிக்கப்பட்டதாக சிபிசிஐடி தரப்பில் சொல்கிறாங்க. அதில் வந்து சிலர் வந்து அப்போது ஒரு மாதிரியும் நீதிமன்றத்தில் வேறு மாதிரி பிறல் சாட்சி சொல்லிட்டாங்க, அதனால அந்த 2 பேரும் குற்றமற்றவர்கள்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ இதுக்கு எதிராக நாங்கள் மேல்முறையீடு போகும் அப்படின்னு சிபிசிஐடி தரப்பு சொல்லுது. ஏற்கனவே நிர்மலா தேவிக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல, கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. அது போக இந்த 2 பேர், ஸோ இந்த 3 பேருக்கு எதிராக இப்போது சிபிசிஐடி வந்து அவங்க வந்து மேல்முறையீடுக்கு போகிறதுக்குன்னு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை தண்டனை குறைவாக கொடுக்கப்பட்டாலும் சிபிசிஐடி மேல்முறையீட்டுக்கு போகலாம் நிர்மலா தேவிக்கு எதிராக. இல்லை அப்படின்னாலும் அந்த 2 பேருக்கு ஏன் தண்டனை வழங்கலை, அவங்களும் குற்றவாளிகள் தான் அப்படின்னு அவங்க மேல்முறையீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் இதை வந்து நிர்மலா தேவியும் அவங்க தரப்பு மேல்முறையீடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. சிபிசிஐடிக்கு எதிராக நாங்கள் வந்து இந்த வழக்கில் வந்து அவங்க Nirmala Devi ஏப்ரல் 16, 2018 கைது பண்ணாங்க. நீண்ட நாட்கள் சிறையில் இருந்து அப்புறம் வந்து ஜாமீனில் வெளியே வந்துட்டாங்க. ஒரு கட்டத்து மேலே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து அப்பாவிகள், பலிகடாக்கப்பட்டிருக்கோம், குற்றமற்றவர்கள் அப்படின்லாம் சொன்னாங்க. ஒருவேளை அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த ஆடியோ ஆதாரங்கள் வந்து வெளிப்படையாக இருக்குது. அவங்க சொல்கிறதன் அடிப்படையில் பார்க்கும்போது இவங்க வந்து கருவியாக இருந்திருக்காங்க, மேலே சில இன்னும் அதிகார மட்டத்தில் இருக்க சில ஆட்கள் தொடர்பு இருந்திருக்கலாம், அவங்க இந்த வழக்கில் தப்பிச்சுட்டாங்கன்னு பார்க்க முடியும் முடிஞ்சு இந்த வழக்கில் பெரும்பாலும் இந்த 3 பேருக்கும் தண்டனை உறுதியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இது உடனே நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஜாமீனே ரொம்ப நாள் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கும்போது இந்த மேல்முறையீடு சலுகையும் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அதுவும் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நீடிக்கும். அப்படிங்கும்போது சிறை தண்டனை அவ்வளோ சீக்கிரத்தில் சாத்தியம் இல்லை. பட் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பது அப்படிங்கிறது நிர்மலா தேவிக்கு உறுதியாயிருச்சு. இன்னும் 2 பேருக்கு என்னவாகுது அப்படிங்கிறது சிபிசிஐடியோட மேல்முறையீட்டில் தான் தெரிய வரும்.
சரி, இப்போ இவங்க மூணு பேரை தவிர்த்து மற்றவர்கள் யாரும் உள்ள அந்த கேஸுக்கு இன்வால்வ் வருமா? இதுக்கப்புறமாச்சும் வருமா அப்படிங்கிற மாதிரி எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இந்த வழக்கில் வந்து இப்போது அடுத்து மேல்முறையீடு போகிறாங்க அப்படிங்கும்போது சிபிசிஐடி வந்து இப்போ போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, அது உறுதி. அந்த முருகன் கருப்புசாமிக்கு எதிராக போக போகிறாங்க, அது உறுதி. அதில் வந்து வேறு ஆட்களுடைய பெயர்களோ இல்லை அந்த சர்ச்சைகளோ வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. மீண்டும் வந்து Nirmala Devi தரப்புலேருந்து போகுது, ஒருவேளை இந்த வழக்கு மேல்முறையீடுக்கு போகுது அப்படின்னா அதில் வந்து கூடுதல் விசாரணை கேட்கும் பட்சத்தில், Nirmala Devi தரப்பில் கூடுதல் விசாரணை கேட்கும் பட்சத்தில் அப்போது வந்து விசாரணை மறுபடியும் தொடங்குறதுக்கோ இல்லை கூடுதலாக விசாரணை பண்ணுறதுக்கோ சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்போ உண்மையிலேயே Nirmala Devi வந்து யாருக்காகலாம் வந்து அந்த பெண்களை கிட்ட பேசுனாங்க, எதுக்காக அந்த பெண்கள்கிட்ட பேசுனாங்க, அவங்க வந்து பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா, இல்லை சலுகைகள் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா, அந்த சலுகைகளை Nirmala Devi மட்டும் கொடுத்துட முடியுமா, இல்லை நிர்மலா தேவிக்கு மேலே இருந்து ஆப்ரேட் பண்ணாங்களா அப்படிங்கிறதா அந்த மேல்முறையீட்டில் கூடுதல் விசாரணை பண்ணால் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அப்படி நடக்கும் பட்சத்தில் தமிழக அரசியல் வட்டாரத்தில் இன்னும் சில நபர்கள், முக்கியமான நபர்கள் சிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
இதுக்கப்புறம் என்ன தண்டனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
வணக்கம்.